மைதிலி, நீ ஏன் இப்படி நில கொள்ளாம இப்படி அலைஞ்சுகிட்டு இருக்க?
மணி 7 ஆக போறது. கோதையாத்துக்கு போன மாமாவும் மாமியும் இன்னும் காணுமே. அதான்
போன காரியம் முடிய வேண்டாமா?
போய் பேசிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா ஆறுது.
ஒருவேளை பஸ் கிடைச்சிருக்காது.
நான் அவளை பஸ்லயே போக சொன்னேன், ஆட்டோல போயிட்டு ஆட்டோல தானே வர சொன்னேன்.
நீ ரொம்ப சுலபமா சொல்லிட்ட. மாமா அந்த காலத்து மனுஷர், அப்படிலாம் அனாவசியமா செலவு பண்ண மாட்டாரு.
என்னடா அங்க என்னாச்சோ ஏதாச்சோன்னு இங்க மைதிலி கவலைப்பட்டு இருப்பாளேன்னு கொஞ்சமா தெரிய வேண்டாம் மாமாக்கு? ச்சே,
மைதிலி, நீ ஏன் இப்படி மாறி போயிட்ட? முன்னாடி எல்லாம் எந்த விஷயத்துக்கும் இப்படி கவலைப்பட மாட்ட. இப்ப தொட்டத்துக்கெல்லாம் ஏன் இப்படி கவலைப்படுற?
இப்ப கூட ஏன் விஷயம்னா நான் கவலைப்பட மாட்டேம்மா. ஆனா கண்ணனோட விஷயத்துல ஏதாவது ஒரு சின்ன ஏமாற்றம் வந்தா கூட என்னால அதை தாங்க முடியாதும்மா. என்னையும் அறியாம நான் டென்ஷன் ஆயிடுறேன். பாத்தேலா, மாமா என்னமோ செலவு பண்ண மாட்டாருன்னு ஆட்டோல தான் வர்றாரு பாருங்க. வாங்க மாமா. என்ன மாமா, போன காரியம் என்னாச்சு?
பழந்தான்.
பழம்னு ஒரு வரியில சொன்னா எப்படி மாமா?
வேண்டிய விஷயத்த முதல்ல சொல்லிட்டேன், விவரத்தை அப்புறமா சொல்றேனே. இந்த விஷயத்துல ஆஞ்சநேயர் தான் எனக்கு குரு. லங்கைக்கு போயிட்டு வந்த அனுமார் தான் வந்த விவரம் போன விவரம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் சீதையை பார்த்தேன்னு சொல்லலை. ஏன்னா ராமர் கவலைப்பட்டு இருப்பாருன்னு அவருக்கு தெரியும். அதனால கண்டேன் சீதைன்னு தான் முதல்ல சொன்னார். அப்ப கூட அவர் சீதையை கண்டேன்னு சொல்லலை. ஏன்னா சீதைன்னு ஆரம்பிச்சா ராமர் சீதைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயப்படுவார்னு கண்டேன் சீதையை அப்படின்னு சொன்னார். சொல்லும்போது அப்படி சொல்லணும். அதனால தான் அனுமாருக்கு சொல்லின் செல்வன் அப்படின்னு பேரு.
போருமே, சமத்துதான். முதல்ல மைதிலிக்கு விஷயத்த சொல்லுங்க.
மைதிலி, நம்ம கண்ணனோட கண்டிஷனை அவகிட்ட சொன்னதும் உடனே சரின்னு சொல்லிட்டா.
அப்படியா? அது எப்படி முடியும்னு ஒரு வார்த்தை கூட அவ கேட்கலையா?
அதான் சொன்னேனேம்மா, அவ கொஞ்சம் கூட முகம் சொல்லிக்காம சிரிச்ச மூஞ்சியோட உங்க இஷ்டப்படி செய்யுங்கோ அப்படின்னு சொல்லிட்டா.
நல்ல வேளை பெருமாள் தான் அவ மனசுல பூந்துண்டு நமக்கு சாதகமா பதில சொல்ல வச்சிருக்கார்.
அப்புறம் அவ ஆத்துக்கு போயிருந்த போது அந்த பொண்ணு கோதையும் அவ அண்ணன் அமுதனையும் பார்த்தோம்.
ஓ மாமி, கோதை எப்படி?
கோதைய பத்தி நீ முதல்ல சொன்னப்போ நீ அவளை ரொம்ப ஒசத்தியா சொல்றியோன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவளை நேர்ல பார்த்தோன்னு தான் நீ ரொம்ப குறைச்சலா சொல்லிட்டியேன்னு நினைச்சேன்.
ஆமா மைதிலி, கண்ணனுக்கு ஏத்த பொண்ணு கோதை தான். ஒருவேளை இந்த வரன் வாய்க்கலைன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் கண்ணன் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கிறது தான் நல்லது.
என்ன, இவளை விட நல்ல பொண்ணு இனிமே கண்ணனுக்கு கிடைக்க போறதில்ல.
ஐயோ வேண்டாம் மாமா, அச்சாயமா எதுவும் பேசாதீங்கோ. நிச்சயமா இந்த கல்யாணம் நடக்கும்.
அப்புறம் மைதிலி, அழகான குழந்தைக்கு ஒரு திருஷ்டி பொட்டு வைக்கிற மாதிரி அங்க வந்து இவ ஒரு காரியத்தை பண்ணி வச்சா.
என்ன மாமா?
அதாவது இங்கேயே நாம படிச்சு படிச்சு தேசிகாச்சாரி பத்தி பேச வேண்டாம்னு சொல்லிட்டு தானே போனோம். அங்க போன உடனே மொதல் காரியமா தேசிகாச்சாரி பத்தி தான் பேசினேன்.
அடராமா, ஏன் மாமா அவ ஒன்னும் தப்பா நினைச்சுக்கலையே?
இல்லை இல்லை, நான் வேற விதமா பேச்சை மாத்தி வேற ரூட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டேன்.
என்ன மன்னிச்சிடு மைதிலி, அவளை பார்த்த உடனே இவ்வளவு நல்லவாளா இருக்காளே, இவாள போய் தேசிகாச்சாரி மாமா தூஷணம் பண்ணிட்டு திரியறாளேன்னு மனசுல தோணித்தா அதான் வார்த்தையா வெளியில வந்துடுத்து.
30 வருஷமா இவளோட நான் குடுத்தனம் பண்ணிட்டு இருக்கேன். இவளோட நேச்சர் எனக்கு தெரியாதா? அதுக்கு தான் நான் இவ வேண்டான்னு சொன்னேன், நீ கேட்கல.
சரி
என்ன இங்க கான்ஃபரன்ஸ் போயிட்டு இருக்கு?
வா கண்ணா, கோதையாத்துக்கு மாமாவும் மாமியும் போயிட்டு வந்தா அதை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
கோதையாத்துக்கா? எதுக்கு
என்னடா எதுக்குன்னு கேக்குற? அவ நம்மா தேடி வந்து கல்யாணத்தை பத்தி பேசிட்டு போயிருக்கா. நீ போட்ட கண்டிஷனை பத்தி அவள்கிட்ட சொல்லாம இருந்தா நன்னா இருக்குமா சொல்லு?
இப்ப சொல்லித்தான் ஆகணுமா?
கண்ணா, சொல்லித்தான் ஆகணும், அதனால தான் சொன்னேன். நல்ல வேளை அவ உன் கண்டிஷனுக்கு ஒத்துன்ட்டா.
அவ ஒத்துக்கிறது ஒத்துக்காத பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு என் கண்டிஷன் தான் முக்கியம்.
இப்படி எடுத்தெறிஞ்சு பேசாதடா கண்ணா.
ஆமாம் கண்ணா, எல்லாரையும் கொஞ்சம் நாம அனுசரிச்சுன்னு தான் போகணும்.
பாக்கி எல்லா விஷயத்துலையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா இந்த விஷயத்துல நோ காம்ப்ரமைஸ். அப்பாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் என் கல்யாணம்.
என்னம்மா அது?
மாப்பிள்ள.
ஏதோ சுவாரஸ்யமா படிச்சுட்டு இருக்கேள் போல் இருக்கு. பெருமாள் பூஜையில புலி நுழைஞ்சா போல நான் வந்து கெடுத்துட்டோனோ?
இரு இரு, சிவ பூஜையில கரடி புகுந்த மாதிரின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன புதுசா இருக்கு?
நாமெல்லாம் வைஷ்ணவா இல்லையா? அதான் பெருமாள் பூஜைன்னு சொன்னேன்.
உண்மையான வைஷ்ணவனுக்கு எந்த பேதமும் கிடையாது. நீ வைஷ்ணவனே இல்ல, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
வாயை கொடுத்து வாங்கி கட்டுண்டேன். சரி, அதெல்லாம் விடுங்கோ. என்ன புஸ்தகம் படிக்கிறேள்?
ஸ்ரீ மார்க்கண்டேயர் புராணம்.
நாள் பூரா பிஸ்னஸ் பிரச்சனை, ஓய்வு கிடைச்ச ஆன்ம விசாரம். போர் அடிக்கலையா உங்களுக்கு?
இதுக்கு நேரடியா என்னால பதில் சொல்ல முடியாது. ஒரு கதை சொல்றேன், அது பதில் சொல்லும்.
சொல்லுங்க, நமக்கும் பொழுது போகணும் இல்லையா?
ஒரு பொம்பளை மீன் வியாபாரம் செய்யறவ. தினமும் 10 மைல் தள்ளி இருக்கிற சந்தைக்கு போய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வருவா. ஒரு நாள் சந்தைக்கு போயிட்டு திரும்பும்போது பயங்கரமான மழை. அவளால ஊருக்கு திரும்பி போக முடியல. அதனால ராத்திரி பொழுதுக்கு வழியில இருந்த ஒரு குடிசையில தங்க நினைச்சா. அது ஒரு பூக்காரியனுடைய குடிசை. எங்க பார்த்தாலும் பூவா கொட்டி கிடந்தது. அந்த பூவோட வாசனை அடடா, அதை வர்ணிக்க வார்த்தையே இல்லை. ஆனா மீன்காரிக்கு தூக்கமே வரல. தினமும் மீன் நாத்தத்திலேயே படுத்து தூங்கினவளுக்கு பூ வாசனை ஒத்துக்கல. அவ என்ன பண்ணா தெரியுமோ? தன்னுடைய மீன் கொடை எடுத்து அதால மூஞ்ச மூடிண்டு படுத்துண்டா. அப்புறம்தான் அவளுக்கு தூக்கமே வந்தது. இதுல இருந்து என்ன புரியுறது கோவிந்தா?
எனக்கு ஒன்றும் புரியல, அதுவும் நீங்களே சொல்லுங்களேன்.
மீன் நாத்தத்துல பழகினவளுக்கு பூ வாசனை பிடிக்காதது போல கெட்ட விஷயங்கள்லயே பழகின உனக்கு நல்ல விஷயம் பிடிக்கல, போர் அடிக்குது.
பிரமாதமா கதை சொல்றேன் மாப்பிள்ள. பரவாயில்ல, இந்த பிசினஸ் உங்க கை விட்டு போனா கூட அருமையா கதை சொல்லி கதா காலாட்சேபம் நடத்தி உங்க பொழப்ப நடத்திடலாம். பரவாயில்ல, கைவசம் ஒரு தொழில் இருக்கு மாப்பிள்ள. ஏதோ என் புத்திக்கு பட்டதை நான் சொல்லாமா?
சொல்லு.
எத்தனையோ நல்ல விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை நீங்க படிக்கிறீர்கள், பிரத்தியாருக்கும் எடுத்து சொல்றீர்கள். நான் இதெல்லாம் படிக்கிறது இல்லை, கேட்கறது இல்லை. ஆனா உங்களை விட நான் வசந்தவன். எப்படின்னு தெரியுமா? நல்ல விஷயங்களை படிக்கிறதும் கேட்கறதும் மட்டும் போதாது, நம்ம வாழ்க்கையில அதே போல நடந்து காட்டணும். என்னால் அப்படிலாம் வாழ முடியாது. அதனால தான் நல்ல விஷயங்களை வாய் விட்டு படிக்கிறது இல்லை, காது கொடுத்து கேட்கறது இல்லை. ஆனால் நீங்கள் படிக்கிற மாதிரி நடந்துக்கலையே. சாஸ்திரம், சம்பிரதாயம், தர்மம் இதுக்கெல்லாம் விரோதமாக தானே நடந்துன்னு வரேள்.
கோவிந்தா, 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் செஞ்சதை உதாரணம் காட்டி பேசாத. அப்ப நான் செஞ்சது தப்புதான். ஆனா அதுக்கப்புறம் என் மனசறிஞ்சு சாஸ்திர விரோதமா நான் எந்த காரியமும் செய்யல.
செய்யலையா? நான் வேணா சொல்லட்டுமா? தீய சாவகாசம் கூடவே கூடாதுன்னு எல்லா சாஸ்திரமும் சொல்லுது. ஆனால் நீங்க இந்த தீய சகவாசத்தை விடாம கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கேளே.
ஆமா கோவிந்தா, நீ சொல்றது உண்மைதான். இந்த விஷயத்துல நான் குற்றவாளிதான்.
<laughs> அப்பா, இப்பயாவது நான் சொன்னது உங்களுக்கு உரைச்சுதே.
You are correct Govinda. உன்ன மாதிரி கெட்ட சாவகாசத்தை ஒழிச்சு கட்டாம இன்னும் என் பக்கத்திலேயே வச்சிட்டு இருக்கேன் பாரு, அது என் தப்பு தான்.
ஐயோ, நான் என்ன சொல்ல மாப்பிள? நான் கெட்டவன் நீங்க முடிவே பண்ணிட்டேலா? இப்ப நான் கெட்ட சகவாசம் சொன்னது வேற ஒருத்தர.
யாரது?
கோதை.
கோதையா? What you mean?
I meant what I say. Kothai நல்லவ இல்லை, அவ மோசமான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு.
கோவிந்தா, என்ன பேசுறோன்னு நினைச்சு பார்த்து நிதானத்தோட தான் பேசுறியா?
நான் சொல்றதை கேளுங்க மாப்பிள. இது வரைக்கும் கோதையை பத்தி இப்படிலாம் பேசியிருக்கேனா? இல்லையே. ஆனா இப்ப பேசுறேன். ஏன்? அந்த உண்மை எனக்கு சமீபத்தில் தான் தெரிஞ்சது.
என்ன உண்மை?
விவரமா சொன்னதான் உங்களுக்கு புரியும். அன்னைக்கு ஒரு நாள் நரசிம்ம ஊர்லேருந்து வந்திருந்தானே, ரெண்டு பேரும் மார்க்கெட் பக்கம் போயிருந்தோம். அங்க நான் கோதையை பார்த்தேன் மாப்பிள.
கோதைய மார்க்கெட்ல பார்த்தது உலக அதிசயமா?
அவளை மட்டும் பார்த்துருந்தா உலக அதிசயம் இல்லை மாப்பிள. ஆனா அவளோட அவ அத்தையும் வந்திருந்தா, அதுதான் பெரிய அதிசயம் மாப்பிள. என்ன அப்படி பார்க்குறேன்?
கோத குடும்பத்துக்கும் அவ அத்தை குடும்பத்துக்கும் 25 வருஷமா பேச்சுவார்த்தை கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது கூட இல்லை. இந்த லட்சணத்தில் அத்தையோட கோதை வர்றது அதிசயம் இல்லையா மாப்பிள்ள?
சண்டை தீர்ந்து இப்போ அவ சமாதானமாயிருக்கலாம் இல்லையா?
அதான் இல்லை. முழு விவரத்தையும் சொன்னாதான் உங்களுக்கு புரியும். கேளுங்க. நரசிம்மாச்சாரிக்கு ஒரே பொண்ணு. அவளை இந்த கோதையோட அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு அவர் நினைச்சிருக்காரு. ஜாதகம் பொருத்தம் பார்க்க தேசிகாச்சாரியார் கிட்ட போயிருக்காரு. தேசிகாச்சாரியார் தான் இந்த கோதையோட அத்திம்பேர். கோதையோட குடும்பத்தை பத்தி அவர் என்ன சொன்னார்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த குடும்பம் மகா மோசமான குடும்பம். அந்த குடும்பம் மகா மோசமான குடும்பம். உன் பொண்ணை அந்த வீட்டுக்கு தரதுக்கு பதிலாக பாழும் கிணத்துல பிடிச்சி தள்ளி விடுன்னு சொல்லியிருக்கார். கோதையோட குடும்ப லட்சணம் இப்ப புரியுதா உங்களுக்கு?
விரோதத்துல தேசிகாச்சாரி அப்படியெல்லாம் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
தேசிகாச்சாரியார் அப்படியெல்லாம் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசக்கூடியவர் இல்லை. சகல சாஸ்திரங்களும் படித்த பண்டிதர். தூக்கத்தில் கூட இன்னொருத்தரை தூசணம் பண்ணாதவர். அப்படிப்பட்டவரே இப்படி சொன்னாருன்னா, அதுவும் சொந்த மச்சன குடும்பத்தையே மோசமான குடும்பம்னு சொன்னா, இதை விட வேற என்ன அத்தாட்சி வேணும்?
சரி, கோதையை பத்தி அந்த தேசிகாச்சாரி ஏதாவது தப்பா சொன்னாரா?
சொன்னதா தெரியல. அவளை வேற தனியா சொல்லணுமா? குடும்பத்தை பத்தி சொன்னாலே போதாதா? ஒரு கூட செங்கலும் பிடாரி தான்.
கோவிந்தா, கோதையோட குடும்பத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. கோதையை பொறுத்த வரைக்கும் அவ படிச்சவ, நல்லவ, கொடுத்த வேலைய சின்சியரா பார்க்கக்கூடியவ, அது போதும் எனக்கு.
சாதாரண வேலையா தான் நீங்க சொல்றது சரி. ஆனா அவளை ஒரு பொறுப்பான பதவியில் உட்கார வச்சிருக்கீங்களே, அதனால தான்.
அதனால அவ பூர்வ கோத்திரமெல்லாம் விசாரிச்சு பார்க்கணுங்கிறியா? எனக்கு அது தேவையில்லை.
உத்தியோகம் கொடுக்கறதுக்கு வேணா அது தேவையில்லாமல் இருக்கலாம். ஆனால் கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்கு இதெல்லாம் முன்னாடியே கண்டிப்பாக விசாரிக்கணும்.
கல்யாணமா? யாருக்கு?
கோதைக்கு தான். அவளை அந்த கண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க துடியா துடிக்கிறீளே, அவ அப்பாவுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு எதுக்கு மாப்பிள?
அப்படித்தான். அதுக்கு என்ன போ?
வேணாம் மாப்பிள்ள, பாவம் அந்த கண்ணன் ரொம்ப நல்ல பையன். அந்த குடும்பம் ரொம்ப வசந்த குடும்பம். அவனை போய் இந்த சேத்துல தள்ளி விட்டுறாதீங்க மாப்பிள்ள.
அந்த கண்ணனை தானே அன்னைக்கு ஆபீஸுக்குள்ளரே வரக்கூடாதுன்னு விரட்டி அடிச்சேன். இப்போ என்ன அவன் மேல அவ்வளோ கரிசனம்?
கண்ணன் கோதையோட வராம மைதிலியோட ஏன் வந்தான்?
அம்மாவோட பையன் வந்தா என்ன தப்பு?
அன்னைக்கு அவனை பத்தி யார் என்னன்னு தெரியாம அப்படி நடந்துட்டேன். இப்போ விசாரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிகிறது.
கண்ணனையும் அவன் குடும்பத்தை பத்தியும் உனக்கு என்ன உண்மை தெரியும் சொல்லு, மறைக்காம சொல்லு.
அதெல்லாம் எதுக்கு இப்போ முடிவா சொல்றேன். அந்த நல்ல குடும்பத்து பையனுக்கு இந்த மோசமான குடும்பத்து பொண்ணை முடிச்சு போட்டு பாவத்தை தேடிக்காதே.
பாவத்தை இனிமேவா நான் தேடிக்க போறேன்? 25 வருஷத்துக்கு முன்னாடி குடிவெறியில ஒரு பொண்ணை கெடுத்தேன். கர்ப்பிணியா இருந்த என் ஆத்துக்காரிய பரிதவிக்க விட்டுட்டு ஊரை விட்டே ஓடி வந்தேன். இவ்வளவு பெரிய பாவத்தை நான் செய்ய நீ உடந்தே இருந்த. அதனால நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னொரு குடும்பத்தை பத்தி பேசவோ விமர்சனம் பண்ணவோ அருகதை கிடையாது. கங்கையோட புனிதத்தை கூவம் விமர்சனம் பண்ணலாமா? கோவிந்தா, உன்னை மட்டும் சரியா புரிஞ்சுக்கோ. இந்த கம்பெனி இருக்கிற வரைக்கும் கோதை இங்கே தான் வேலை செய்வா. கோதை கண்ணன் கல்யாணம் கண்டிப்பா நடந்தே தீரும். ஏன்னா அவங்க காதலை அவ்வளவு புனிதமா நான் நினைக்கிறேன். எந்த எதிர்ப்பு வந்தாலும் அதை எல்லாத்தையும் மீறி நானே அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.